விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்பதை முழுமூச்சாக இரண்டாயிரத்தி இருபது தேர்தலில் கண்டிப்பாக இதை பெற்றுத்தந்தே தீர்வேன் அப்படின்னு முழங்கிய ஆதவ்அர்ஜுனா அவர்கள் வந்து விசிகேவிலிருந்து தன்னை முழுவதுமாக விலக்கி கொண்டுள்ளார். அவர் வந்து சமீப காலமல்ல அவர் பேசிய சர்ச்சை பேச்சுகளும் அவர் ஆறு மாத காலத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டதும் அதன் அதன் தொடர்ச்சியாக அவர் கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். வாய்ஸ் ஆஃப் காமன் நிறு நிறுவனரும் பேட்மிண்டன் வீரருமான ஒரு இந்திய கிரிக்கெட் அணியைப் போல ஒரு பேட்மிண்டன் அணிக்கு ஒரு தலை தலைமை வகிக்கிற ஒரு தலைவராக விளங்கக்கூடிய திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஒரு சில வருட சில மாதங்களுக்கு முன்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் தன்னை இணைத்து கொண்டார். அவர் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காக வேலை செய்து வந்தார். பின்புலத்திலிருந்து அவர் தன்னை முழுவதுமாக விடுதலை சிறுத்தைகளாக இணைத்து கொண்டு செயல்பட தொடங்கினார். அவருக்கு வந்து கட்சியிலிருந்து துணை பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு பதவி வந்து கொடுக்கப்பட்டது. அதன் பிறகு மாநாடு மிக வெற்றிகரமாக அவர் தலைமையிலும் அவர் பொறுப்பேற்றதுக்கு அப்புறமாக இரண்டு மாநாடுகளும் விடுதலை சிறுத்தைகள் சார்பாக நடைபெற்றது. நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கண்டிப்பாக போட்டியிடுவார் அப்படின்னு சில பத்திரிகைகள் விவாதம் நடத்தின. அது நடைபெறாமல் போனது. அதன் பின்னர் அவர் பேசிய பேச்சுக்கள் வந்து மிகவும் சர்ச்சையானது. அதாவது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்பதை வந்து விடுதலை சிறுத்தைகள் ஏற்கனவே கொண்டுள்ளது. அதை வந்து அவர் தூசு தட்டி இப்போது வந்து பேசியது வந்து சர்ச்சையை கிளப்பியது. கூட்டணி கட்சிகளுக்கு இடையில ஒரு விரிசலை ஏற்படுத்தக்கூடிய விதமாக அவர் பேசிய செயல்பாடுகள் அனைத்துமே இருந்தன. அது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற ஒரு நூல் வெளியிட்டுள்ளால அது மிகவும் மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டு திமுகவை மிகவும் மோசமாக குறை சொல்லும் அளவிற்கு அவருடைய பேச்சுக்கள் வந்து அமைந்திருந்தது. அவர் பேச்சுக்கள் வந்து குறிப்பிட்டு திமுகவை சொல்லவில்லை என்றாலும் மன்னராட்சி அப்படிங்கிற என்ற சில சில வார்த்தைகளை வைத்து பிறப்பின் அடிப்படையில் ஒருவர் வந்து உருவாகக்கூடாது அப்படிங்கிற இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது அவர் திமுகவை தான் சாடுகிறார் அப்படிங்கிறது சாதாரண மக்களுக்கு கூட புரியும். அத்தகைய வண்ணமாக அவர் பேசிய அரசியல் பேச்சுக்கள் இருந்தது. அது வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு எந்த விதத்தில் தீங்கு விளைவிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டணி கட்சிகளில் உள்ள ஒரு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மீது ஒரு நம்பகத்தன்மையை வந்து அவருடைய பேச்சுக்கள் வந்து உருவாக்கிட்டு இருந்தது. இதன் அடிப்படையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை உயர்மட்ட குழு தீர்மானித்து அவரை வந்து ஒரு ஆறு மாத காலத்திற்கு இடைநீக்கம் செய்யப்பட்டார். அதை வந்து பார்த்திங்கன்னா நேற்றைய முன் நேற்றோ நேற்றைய முன்தினமோ பார்த்திங்கன்னா அவர் வந்து ஒரு இரண்டு மூன்று செய்தி பத்திரிகைகளுக்கு செய்தி தொலைக்காட்சிகளுக்கு வந்து பேட்டி அளிச்சிருந்தார். அது அதற்கான அவர் சார்ந்த விளக்கத்தையும் அவர் அளித்திருந்தார். இன்று வந்து பார்த்திங்கன்னா அவர் கட்சியிலிருந்து முழுவதுமாக விலகுவதாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற ஒரு நூல் வெளியிட்டுள்ளார். ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து ஆதவ் அர்ஜுனாவோட வாய்ஸ் காமனும் வாய்ஸ் ஆஃப் காமன் அந்த நிறுவனமும் விகடனுமே சேர்ந்து நடத்தின ஒரு நூல் வெளியீட்டு விழா தான் அந்த எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற நூல் வெளியீட்டு விழா. அதில் வந்து எழுச்சி தமிழர் தொல் திருமாவும் விஜய் அவர்களும் பங்கேற்பதாக சொல்லப்பட்டது. பின்னர் அரசியல் காரணங்களுக்காக சில வீண் வதந்திகளை உருவாக்க வேண்டாம் என்பதற்காக எழுச்சி தமிழர் அதை தவிர்த்து வந்தார். இத்தகைய சூழ்நிலையில் அது ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு பேசிய நிகழ்வு வந்து கூட்டணிகளை பிளவு ஏற்படுத்தக்கூடிய வண்ணம் இருந்ததால் அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். இப்போது வந்து அவர் முழுவதுமாக தன்னை விலக்கி கொண்டுள்ளார். அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தோழர்களுக்கும் என் துணை நின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொண்டர்களுக்கும் தலைவர் எழுச்சி தமிழர்களுக்கும் நான் கடமைப்பட்டுள்ள முழு நன்றியோடன் இருப்பேன் அப்படின்னு சொல்லியுமே இந்த கட்சியிலேருந்து அவர் முழுவதுமாக தன்னை விலக்கி கொண்டுள்ளார். தலித் அல்லாதவர்கள் வந்து விடுதலை சிறுத்தைகளில் வந்து எந்த அளவுக்கு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெறும் பதவிக்காகவும் இதுக்காகவுமே சில பேர் வந்து இருந்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம கடந்த காலங்களில் இருந்த சில தலித் அல்லாதவர்கள் எப்படி விலகி போனாங்க அப்படிங்கிறத வச்சு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, தமிழன் தொலைக்காட்சி அப்படிங்கிற ஒரு தொலைக்காட்சி இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா கலைக்கோட்டு தெய்வம் அப்படிங்கிற ஒருத்தர் இருந்தார். அவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் தான் தொடர்ந்து பயணித்து வந்தார். தமிழன் தொலைக்காட்சியில் பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட நிகழ்ச்சிகளையும் எழுச்சி தமிழரோட உரைகளையும் தொடர்ந்து ஒளிபரப்பட்டு கொண்டே இருந்தது. அவர் வந்து சட்டமன்றத்திலேயோ நாடாளுமன்றத்திலேயோ அவருக்கான சீட்டு கொடுக்கப்படல அப்படிங்கிற ஒரு சில காரணத்தினால அவர் கட்சியிலேருந்து விலகிட்டார். அதுக்கு பின்னர் தான் வெளிச்சம் அப்படிங்கிற தொலைக்காட்சி ஒவ்வொரு சிறுத்தைகளிடமே தங்கம் பெற்று பணங்கள் பெற்று அவர்களுடைய உழைப்பில் உருவானதான் இந்த வெளிச்சம் தொலைக்காட்சி. அதுபோல் உதாரணத்துக்கு சொல்லலாம், தலித் அல்லாதவர்கள் வந்து தங்களுடைய சுய லாபத்திற்காக வந்து இந்த கட்சியை வந்து பயன்படுத்திக்கிறாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சமூக நீதி, அவங்களுடைய செயல்பாடு, அதன் அடிப்படையில் தான் நம்ம கட்சியில் சேர்த்து அவங்கள பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். அவனா அவங்களுடைய தாக்கம் நோக்கம் என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் தான், நான் எல்லாருமே குறிப்பிடலை. நம்ம கட்சிகளோட பொதுச்செயலர் துணை பொதுச்செயலர் ஒருவரான எஸ் எஸ் பாலாஜி அவர்கள் கூட நம்மளுடைய கருத்துக்களை உள்வாங்கி விடுதலை சிறுத்தையாக தன்னை அர்ப்பணித்து கொண்டு விடுதலை சிறுத்தையாக வாழ்ந்து வருகிறார். நாம் வந்து எல்லாருமே குறிப்பிடல, ஒரு சிலர் வந்து இந்த மாதிரியான செயல்களில் வந்து ஈடுபடுறதுனால கட்சிக்கும் ஒரு அவப்பேராகவும் அவங்களுடைய அரசியல் வாழ்வுக்கும் அது ஒரு தடையாகவே அமையும். எங்கே இருந்தாலுமே ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஒரு சமூக நீதியோடும் சமத்துவத்தோடும் பயணிக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம வலியுறுத்துவோம்.